வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிணற்றை சுற்றி புல், அது என்ன? அதுதான் கண் புருவம். நடக்க முடியாது, ஆனால் நகராமல் இருக்காது, அது என்ன? அதுதான் கடிகாரம். பச்சை கதவு, வெள்ளை ஜன்னல், கருப்பு ராஜா, அது என்ன? அதுதான் சீத்தாப்பழம். கோயிலை சுற்றி கருப்பு, கோயிலுக்குள்ள வெளுப்பு, அது என்ன? அதுதான் சோற்று பானை. நீரில கொண்டாட்டம், நிலத்தில திண்டாட்டம், அது என்ன? அதுதான் மீன். கடிவாளம் போட்டால் காலிலேயே கிடக்கும், அது என்ன? அதுதான் செருப்பு. ஒற்றை காலில் சுற்றுவான், ஓய்ந்து போனால் படுத்து விடுவான், அவன் யார்? அதுதான் பம்பரம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.